ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு தமிழ் புத்தாண்டில் நடக்க போகும் நன்மை கட்டாயம் இது நடக்கும் அப்படின்ற வீடியோ பகுதியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். விருச்சக ராசி நேயர்களே, இந்த பிலாரி தமிழ் வருட பிறப்பு நிச்சயமாக வந்து உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அதற்கு அதை பெறுவதற்கு நீங்கள் நிதானமாகவும் தெளிவாகவும் இருக்கணும் அப்படின்றது தான் வந்து மெயின் விஷயமே. ஏன்னா இருக்கக்கூடிய கிரக அமைப்பு உங்களுக்கு கொஞ்சம் நன்மையை கொடுத்தாலும் கூட அதிகப்படியான தீமையை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இல்லை, கவனக்குறைவாக இருக்கீங்க, சரியான ஒரு தெளிவாக இல்லை அப்படின்னாலே வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலும் வந்து பிரச்சனை தான் இருக்குமே. ஒரு தெளிவற்ற நிலையில் இருந்தாலே நிச்சயம் அனைத்தும் பிரச்சனையில் தான் போய் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த பிலாரி வருட பிறப்பில் இருக்கக்கூடிய அந்த கிரக அமைப்பு துவக்க தேதியில் இருக்கிறது நிச்சயமாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி தாங்க இருக்குது. கண்டிப்பாக அதை மறுக்க முடியாது. ஏன்னா உண்மை அதுதான். இயல்பாக நல்லது இருக்குது, அதே சமயத்தில் கெடுதல் நல்லதை காட்டிலும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக, அதாவது உதாசீனப்படுத்துறீங்க சில விஷயங்களை அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வருமே. அதாவது முக்கியமான விஷயம் அப்படின்னு நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துறது எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம். பட் உதாசீனப்படுத்துவாங்க, இதெல்லாம் என்ன நமக்கு பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு உதாசீனப்படுத்துறது தான் வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வந்து முடிகிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவான கவனத்துடன் செயல்படுறது, மனதை ஒருநிலைப்படுத்தி தெளிவான குறிக்கோளுடன் செயல்பட்டால் நிச்சயம் நல்ல வெற்றி கண்டிப்பாக விருச்சக ராசிக்கு உண்டுங்க. பட் இந்த சமயங்களில் துணிஞ்சு ஒரு விஷயத்தை செய்ய உங்களுக்கு மனம் இறங்காது, அதுதான் வந்து உண்மை. இதை செய்தால் கெட்டது வந்துடும், அது செய்தால் கெடுதல் நடக்கும் அப்படின்ற ஒரு ஒரு அச்சத்தோடு தான் இருப்பீங்களே வச்சு துணிஞ்சு செய்ய மாட்டீங்க. இப்போ துணிஞ்சு இறங்கலாம், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முயற்சியாக, ஒரு தொழிலாக, வியாபாரமாக, வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்களா, நிச்சயம் வந்து நல்ல ஒரு வேலை இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு அதிகப்படியாகவே இருக்குது. ஆனால் அதற்கான முயற்சி எடுக்கணும். அதாவது எதையுமே நீங்கள் வந்து செய்தால் தான் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எதுவுமே செய்யாத எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் பலன் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப ரொம்ப தவறுங்க. இப்போ நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா தான் அந்த முயற்சியில் உங்களுக்கு லாபமாக நஷ்டமா அப்படின்றது தெரியும். முயற்சியே செய்யாமல் நீங்கள் லாப நஷ்டத்தை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதனால் இப்போ நீங்கள் ஒரு படி முன்னாடி எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றம். இல்லை எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது அப்படின்னு நீங்களாக நினச்சிட்டு இருந்தீங்கன்னா முன்னேற்றம் இருக்காது. ஒரு ஸ்டெப் முன்னாடி நகர்ந்தால் தான் நமக்கு லாபம் என்ன நஷ்டம் என்ன அப்படின்றது தெரியும். அதனால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் விகாரி தமிழ் வருடப்பிறப்பு நிச்சயமாக நல்ல பலன்கள் எல்லா விதத்திலுமே கிடைக்கக்கூடுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விதத்திலுமே வந்து நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தணும். தேவையற்ற மனச்சிதறல், ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா முழுமையாக உங்களுடைய கவனம் முழுவதும் அந்த வேலையில் இருக்கணும். கவனச்சிதறல் ஏற்பட்டால் முழுமையாக அந்த வேலை உங்களுக்கு பிரச்சனையில் தான் போய் முடியும். ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உயர் அதிகாரி சொல்கிறத கேட்டு நடக்கிறது, அவங்களுக்கு சரியாக பணிஞ்சு போகிறது தான் வந்து மெயின். இல்லை நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி எனக்கு எல்லாமே தெரியும், அவங்க சொல்கிறத என்ன நான் கேட்டு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்கள் வேலையை இழக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு தான் அதிகமாக ஏற்படுத்தும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து ஏட்டிக்கு போட்டியாக இருந்தீங்க, குடும்பத்துலேயும் சரி, உறவுகள், நட்பு வட்டாரங்கள், தொழில், வியாபாரம் எல்லா விதத்திலும் இழப்புக்கள் தான் இருக்கும். பட் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து, அதாவது கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல விதமான வெற்றியையும் அதிகப்படியான நன்மைகளையும் பெற முடியும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் இதை செஞ்சால் நிச்சயமாக நல்லது நடக்குங்க. அதே மாதிரி வேலைக்காக முயற்சி பண்ணுறேன், பல வருடங்களாக முயற்சி பண்ணுறேன், என்னுடைய தகுதி ரொம்ப ரொம்ப நல்லா படிச்சிருக்கேன், பட் வேலை கிடைக்கல அப்படின்றீங்களா? இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய வாய்ப்பு கிடைக்கும், சரியாக பயன்படுத்திக்கிட்டே இருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வருட பிறப்பு, அதாவது இந்த தமிழ் வருட பிறப்பு உங்களுக்கு வேலை அப்படின்றது தாமதமாக தான் கிடைக்கும். பட் நிச்சயமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாமே ஏற்றத்தை தரும். முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை குறைச்சிக்கங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பொறுமையை சோதிக்கிற மாதிரி உங்களுடைய சூழ்நிலை, சுற்றி இருக்கக்கூடிய சமயங்கள் உங்களை டென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய பொறுமையை சோதிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் கோவப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் நீங்கள் கோவப்படுறது வந்து நியாயமற்றதாக தான் இருக்குமே. நீங்கள் கோவப்படுறது சரியான ஒரு விஷயத்துக்காக இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எதை செஞ்சாலும் கூட தெளிவாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி எடுத்தோம் கவுத்தோம் எந்த ஒரு வேலையும் வந்து வேகமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தவற விட்டுறாதீங்க. நிதானமாக செய்யுங்க, தெளிவாக செய்யுங்க, சரியாக செய்யுங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பட் அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது நிச்சயமாக ஆபத்தில் போய் தான் முடியும். இதுதான் வந்து விருச்சக ராசிக்கு இருக்கக்கூடியது. அதாவது ஏட்டிக்கு போட்டியாக தான் நடக்குமே. நீங்கள் ஒன்று நினைக்க, தெய்வம் ஒன்று நினைக்க, நடக்கிறது வேறு ஒன்றாக தான் இருக்கும். நினச்சதை விட நடக்கிறது வேறு மாதிரி தான் இருக்கும். எதிர்பார்ப்புக்கும் மிஞ்சிய நன்மைகளாக இருக்கலாம், இல்லை தீமைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ஒரு கேள்விக்குறிகளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நிதானமாகவும் தெளிவாகவும் மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் முழுமையான கவனத்துடன் செயல்பட்டால் அனைத்திலும் விருச்சக ராசிக்காரங்க வெற்றி பெறலாம். நிச்சயம் நல்லது நடக்கும். மனக்குழப்பம் அதிகரிச்சதுன்னா நிச்சயமாக உங்களுடைய செயல்பாடு சரியாக இருக்காது. எதை செஞ்சாலும் வந்து அது தவறில் தான் போய் முடியும், அது ஆபத்தில் தான் போய் முடியும். மனசை நிதானமாக வச்சுக்கோங்க, ஒரு தெளிவாக வச்சுக்கோங்க. மனக்குழப்பத்தோடு எதையும் செய்யவே வேணாம். அந்த டைமில் நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேணாம், எந்த ஒரு செயல்பாட்டையும் நீங்கள் செய்யவே தேவையில்லை. நிதானமும் தனிமையும் அந்த நேரம் உங்களுடைய மனக்குழப்பத்திற்கு ஒரு தெளிவு கொடுக்கும், ஒரு புரிதலை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக இருங்க, அவசரப்படாதீங்க. நிச்சயமாக இந்த விகாரி தமிழ் வருட பிறப்பு நீங்கள் இந்த விஷயங்களை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக அடித்து சொல்லலாம், உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயம் நடக்கும். இல்லை அவசரப்பட்டாலோ கோவத்தாலோ மனக்குழப்பத்தில் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுத்தாலோ பிரச்சனை தான், ஆபத்து தான், அனைத்திலும் பிரச்சனைகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். மேலும் உங்களுக்கு வேறு ஏதேனும் வீடியோ தேவை அப்படின்னா, வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதற்குரிய வீடியோ போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.